Taste Daily. Taste the Daily.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளாக விடியா அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினர். மேலும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் காலியாக உள்ள ஐந்தாயிரம் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெறக்கூடிய கவன ஏற்பாட்டத்தின் கோரிக்கைகளாக நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். பொதுப்பணித்துறையில் குறிப்பாக நாலாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றது. அந்த பணியிடத்திலே ஏற்கனவே தினக்கூலிகளாக பணி செய்திருக்கின்ற அரசாணை இருநூத்தி முப்பத்தி மூணில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மூவாயிரத்தி நானூற்றி ஏழு பணியாளர்களை நிரந்தரமாக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த காலி பணியிடத்திலே மூவாயிரத்தி நானூற்றி ஏழு நபர்களையும் நிரந்தரமாக்க வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாகும்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே காவலர் சோதனை சாவடியின் நிலையை கண்டு விடியா அரசு மீது பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். நத்தம் சமுத்திராப்பட்டியில் காவலர்களே இல்லாத காவலர் சோதனை சாவடி உள்ளது. நத்தம் உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் அந்த சோதனை சாவடியை காவலர் இல்லாத காரணத்தினால் எளிதில் கடந்து செல்கின்றனர். பள்ளி செல்லும் குழந்தைகள் சாலையை கடக்கும்போது அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுகிறது. காவலர்களை நியமித்து கண்காணித்தால் எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடக்காமல் தடுக்க இயலும் என்று அப்பகுதி பொதுமக்கள் விடியா அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த அழைத்து செல்லப்பட்ட கைதி தப்பியோடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் திருமலை கொழுந்துபுரம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரை அப்பகுதியில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நெல்லை தாலுகா காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த ஆட்டோவில் அழைத்து செல்லும் போது பாளையங்கோட்டை கக்கநகர் பாலம் அருகே ஆட்டோவில் இருந்து குதித்து தப்பியோடினார். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் நெல்லையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் பல்வேறு வழக்குகளில் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் திணறி வரும் காவல்துறையினரால் பிடித்த குற்றவாளிகளை கூட முறையாக ஆஜர்படுத்த முடியாதா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு அப்பகுதியில் உள்ள இரண்டு டாஸ்மாக்கில் மதுபாட்டில் விற்பனை மூன்று மடங்கு அதிகரித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலை மற்றும் சேராப்பட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் நாள் ஒன்றுக்கு சராசரியாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் வரை மதுபாட்டில் விற்பனையாவது வழக்கம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு நாள் ஒன்றுக்கு சராசரியாக நான்கு லட்சம் ரூபாய் வரையிலும், விசேஷ நாட்களில் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும் மதுபாட்டில்கள் விற்பனை மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். விடியா ஆட்சியில் கட்டுக்கடங்காமல் மது விற்பனையை அதிகரித்து அரசு கல்லா கட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.